இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து மேஜரான அப்டேட்ஸ் நிறையவே இருக்கு. அதாவது ADANI GREEN இன்னைக்கு ஒரே நாள் 14%, ஆமா அதானி டோட்டல் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8%, ஆமா வந்து SAIL வந்து பார்த்தீங்கன்னா 8%, ப்ளூ டார்ட் எக்ஸ்பிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா 20% வரைக்கும் ரேலி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயிலான அனாலிசிஸ் வந்து உள்ள பார்க்கலாம். அதே மாதிரி மற்ற செக்டரில் என்னென்ன நடந்திருக்கு, நிஃப்டி என்ன நடந்திருக்குன்றது டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருந்த மாதிரி தான் லாஸ்ட் 2 டேஸாக மார்க்கெட் அப்டேட் எதுவுமே கொடுக்க முடியல. ஏன்னா வந்து கந்தசஷ்டி விரதம் இருந்தனால திருச்செந்தூர் போயிட்டேன் சண்டே. ஸோ லாஸ்ட் 2 டேஸும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருந்தேன். நேற்று நைட்டு தான் வந்து இங்கே ரிட்டர்ன் ஆனேன். ஸோ மார்க்கெட் வந்து என்ன நடந்திருக்குன்னா, மண்டே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 178 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ஏறி இருக்குது மார்க்கெட்ஸில். அதுக்கப்புறமா நேற்று வந்து திரும்ப ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ். இன்றைக்கி திரும்பவும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நல்ல ஒரு 100 பாயிண்ட்ஸ் அளவுக்கு வந்து பாசிட்டிவ் கொடுத்துருக்கு. நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா 26,000 தாண்டி ஓரளவுக்கு அங்கே நிச்சிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் இங்கே என்னென்ன நடந்துச்சு ஃபுல்லாக செக்டருக்குள்ளே போகலாம். AdaniStocks எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கை ராக்கெட்டுக்கு போச்சு. அது என்னன்னு டீட்டெயிலாக நான் பார்க்கலாம். அதாவது ரீசன்ஸ் என்னன்னா, ADANI GREEN வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாளில் வந்து 14% வரைக்கும் அவங்களுடைய ஷேரோட ப்ரைஸ் வந்து ஏறி இருந்தது. இதுக்கு ரீசன்ஸ் என்ன நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய Q2 results கொடுத்துருந்தாங்க. Q2 results பார்க்கும்போது 111% வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் க்ரோத் காட்டியிருக்காங்க அவங்களுடைய ப்ராஃபிட்டில். இதுதான் முக்கியமான ரீசன் எதுக்கு நீங்கள் ADANI GREEN வந்து இந்த அளவுக்கு ஏறி இருக்கணும். ஏன்னா ADANI GREEN வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லாம் வந்து பெருசாக வந்து ப்ராஃபிட் கொடுக்காத ஒரு நிறுவனம். ஏன்னா ரினியூவபிள்ஸில் இருக்கக்கூடியது ஃபியூச்சரிஸ்டிக் செக்டர். ஸோ இப்போ வந்து ப்ராஃபிட் வந்து கம்மியாக இருக்கும், போக போக தான் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை இருந்தனால தான் இத்தனை நாள் வந்து இத்தனை வருஷமாக அது ஓடிட்டு இருந்தது ஸ்டாக்கு. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுக்க ஆரம்பிச்சு நல்ல ஒரு ரெவன்யூ கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லும் போது அது மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை வந்து அதிகப்படுத்திடுச்சு எல்லாருக்கும் இன்வெஸ்டர்ஸ்க்கு. ஏன்னா ரினியூவபிள்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு, ஃபியூச்சரிஸ்டிக் ஸ்டாக்கு, அது மேலே வந்து இப்போயே வந்து நல்லா ரிசல்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் இன்வெஸ்டர்ஸ் கிட்ட எல்லாமே ஒரு பாசிட்டிவான சென்டிமெண்ட் இருந்தாலும் இங்கே ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14% வரைக்கும் அவங்களுடைய ஷேரோட ப்ரைஸ் ஏறிச்சு. அதுக்கப்புறமா முடியும் போது பார்த்தீங்கன்னா 12% வந்து ஹைக்கில் வந்து முடிஞ்சது அவங்களுடைய ஒரு ஷேரோடைய ப்ரைஸ். இதுக்கு ரீசன்ஸ் அதான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய Q2 உடைய ரெவன்யூஸும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு ஏறி இருக்குது. அதே மாதிரி அது இல்லாமல் நெக்ஸ்ட் நோ ரீசன்ஸ் என்னன்னா அதானி குரூப்ஸ் எல்லாருமே எல்லா அதானி குரூப்ஸ் மேலே நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு சென்டிமெண்ட்ஸ் வந்திருக்கு. ஏன்னா இண்டர்பேங்க் ரிப்போர்ட் வந்து போய் இண்டர்பேங்க் வந்து அவங்களுடைய இதே வந்து க்ளோஸ் பண்ணி போயிட்டாங்க. அது மாதிரி எல்லா விஷயம் அதெல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து செபியெல்லாம் அது வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணிட்டு இல்லை அதானி குரூப்ஸ் மேலே எந்த பிரச்சனையும் இல்லை, அதானி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்காங்கன்ற மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த இதுவும் கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா வரக்கூடிய Q2 results அதை எல்லாமே ரீசனாக வச்சு இன்னைக்கு வந்து பயங்கரமாக ஒரு ரேலி கொடுத்துருந்தாங்க. இது இல்லாமல் ADANI GREEN வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஷன் ப்ராஜெக்ட்லேயே அவங்க இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ புதுசாக வந்து குஜராத், மகாராஷ்டிரா அந்த மாதிரி ஏரியாலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிளான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அதிகப்படுத்திருக்காங்க. இது எல்லாமே அதிகப்படுத்திருக்கிறது ஒரு ரீசன்ஸாக இருக்குது. ஏன் வந்து அவங்களுடைய ஃபியூச்சரிஸ்டிக் ஸ்டாக்கு அதனால நல்லா கம்பெனி வந்து நல்லா எக்ஸ்பெண்ட் பண்ணிட்டே போயிடுறாங்க. அது இல்லாமல் நல்லா ப்ராஃபிட்ஸ் கொடுக்குது, நல்லா க்ரோத் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதானி கிரீன் பயங்கரமாக ஒரு நம்பிக்கை வந்தனால தான் இன்னைக்கு ஒரே நாள் வந்து அந்த ஷேரோட பிரைஸ் வந்து ஸ்கை ராக்கெட்டுக்கு வந்து ஏற்றிருக்காங்க. இதுதான் வந்து அதுக்கான ஒரு ரீசன். இது இல்லாமல் அதானியோடைய மற்ற Q2 ரிசல்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே இருந்ததுனால இன்னைக்கு ஒரே நாள் வந்து மார்க்கெட்டில் அதானி குரூப்ஸோடைய மார்க்கெட் கேப் வந்து கிட்டத்தட்ட 50,000 கோடி அளவுக்கு உயர்ந்திருக்கு இன்னைக்கு ஒரே நாளில். இதுக்கு ரீசன் என்னன்னு பார்க்கும்போது மற்ற ஸ்டாக்ஸ், அதாவது அதானி என்டர்பிரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா 3% வரைக்கும் ஏறி இருக்கு இன்னைக்கு ஒரே நாள் அவங்களோட ஷேரோட பிரைஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Adani total gas, Adani total gas என்னாச்சுன்னா 9% வரைக்கும் அவங்களுடைய ஷேரோட பிரைஸ் வந்து ஏறி இருக்கு. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்க்கும்போது அதானி டோட்டல் கேஸோடைய ப்ராஃபிட் வந்து டிக்ளைனாக இருக்குது. பட் இருந்தாலும் ஏன் வந்து இன்றைக்கி பயங்கரமாக அவங்களுடைய ஷேர் வந்து ஹைக்காக இருக்குன்னா, அவங்களுடைய சிஎன்ஜி அண்ட் பிஎன்ஜின்னு சொல்லுவாங்க. அதாவது compressed natural gas and pipeline natural கேஸ்னு சொல்லிட்டு இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய எக்ஸ்பென்ஷன் வந்து அதிகமாக இருக்குது. அது வந்து இதுக்கு முன்னாடி வாங்குறவங்களோட இப்போ அது வாங்குறவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது, அதாவது அதானி டோட்டல் கேஸில். ஸோ இது வந்து ஒரு ரீசன்ஸாக இருக்குது. அதே மாதிரி ஏன் வந்து அவங்களோட ப்ராஃபிட் குறைஞ்சிருக்குன்னா, டோட்டல் இன்புட் கேஸோடைய அந்த டோட்டல் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஏறி இருக்குது. கிட்டத்தட்ட 26% வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய இது வந்து ப்ரைஸ் எல்லாமே வந்து ஹைக்காக இருக்கனால, ஸோ அதை தாண்டியும் அவங்களுடைய சிஎன்ஜி அண்ட் பிஎன்ஜிக்கான அவங்களுடைய அந்த கஸ்டமர்ஸ், அதை வாங்கக்கூடிய ஆட்கள், அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹைக்கு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 20%, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16% அந்த அளவுக்கு வந்து ப்ராஃபிட் கொடுத்தனால இன்றைக்கி வந்து டோட்டலாக வந்து ஓகே, அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து குறைஞ்சதுக்கு ரீசன்ஸ் என்னன்னா இது மாதிரி வந்து அது இன்புட் காஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து பயங்கரமாக ஒரு ரேலி கொடுக்குறாங்க இவங்க. ஏன்னா மற்ற இதுலலாம் வந்து கஸ்டமர்ஸ் அதிகமாக இருக்காங்க, மற்றபடிக்கு இவங்களை விற்கக்கூடிய திறமை வந்து அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வச்சு மார்க்கெட்டில் வந்து அந்த இன்வெஸ்டர்ஸ்க்கு அதெல்லாம் பார்த்துட்டு ஓகே அப்படின்னா அதானி கேஸ் மாதிரி நம்ம நல்லா ஒரு பெட் பண்ணலான்ற மாதிரி ஒரு சென்டிமெண்ட்ஸ் வந்தனால இன்றைக்கி அதானி டோட்டல் கேஸையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஏற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட 8லேருந்து பார்த்தீங்கன்னா 9% வரைக்கும் அவங்களுடைய ஷேரோட ப்ரைஸும் ஏற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதானி என்டர்பிரைசஸ், அதே மாதிரி அதானியோடைய பவர். அதானி என்டர்பிரைசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3%, அதானி பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5% சொல்லிட்டு அவங்களுடைய ஷேரோடைய ப்ரைஸும் ஏறி இருக்கு. என்டிடிவி, அதுக்கப்புறமா வந்து அதானி வில்மர், அது எல்லாமே மொத்தமாக எல்லாமே சேர்த்து இன்னைக்கு ஓவராலாக அதானி குரூப்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 48,550 கோடி இன்னைக்கு ஒரே நாளில் அவங்களுடைய மார்க்கெட் கேப் வந்து உயர்ந்திருக்கு. இதுக்கெல்லாம் ரீசன்ஸ் என்னன்னா அவங்களுடைய ஸ்ட்ராங்கான ரோபோஸ்டான Q2 results. So இதுதான் ஒரு ரீசன்ஸ். அதாவது ஒரு கம்பெனியை வந்து ஒரு சில ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்து நம்மளை அடித்தாலும் நம்மளுடைய கம்பெனியோடைய ரிசல்ட்ஸ் வந்து நம்ம நல்லா கொடுக்குறோம், பாசிட்டிவாக கொடுக்குறோம், அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உங்களுடைய ரிசல்ட்ஸ் வந்து ஒரே நாளில் வந்து பல மடங்கு மாறும் அப்படின்னு. ஏன்னா இங்கே ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மார்க்கெட் கேப் 50,000 கோடி அளவுக்கு உயர்ந்திருக்குன்னா பார்த்துக்கோ. SAIL, ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாக் இருக்குல்ல, அவங்கள பற்றி பார்க்கலாம். இவங்க வந்து மெட்டல் ஸ்டாக் தான், அதாவது ஸ்டீலை ப்ரொடியூஸ் பண்ணுற கம்பெனி தான் இது. இது வந்து கவர்மெண்ட் கம்பெனி. இவங்களுடைய ஷேர் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாள் வந்து 8% வரைக்கும் ஏறி இருக்கு. எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது Q2 ரிசல்ட்ஸ்க்காக வந்து இந்த மாதிரியான ஒரு பயங்கரமான ஒரு ஹைக் இருக்குது. ஏன்னா வந்து லாஸ்ட் இயர் வந்து Q1 results கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 85 க்ரோர்ஸ் வந்து ப்ராஃபிட் காட்டியிருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் Q1 result அப்போ ஜூன் நம்மளை பார்க்கும்போது அந்த டைமில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 650 க்ரோர்ஸ் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் காட்டியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா மல்டி ஃபோர் அளவுக்கு வந்து ரைஸ் ஆயிருக்கு ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு செயிலுடைய ப்ரைஸ் வந்து அப்படியே சும்மா கட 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 கடன்னு ஏறி இருந்துச்சு. அதே டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீலில் ஒரு 135, 138 அந்த ரேஞ்சில் இருந்த டாடா ஸ்டீலோடைய ஒரு ஷேர் ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150, 160 சொல்லிட்டு போயிட்டு இருந்த ரேஞ்ச். ஏன்னா வந்து இப்போ ஃபுல்லாகவே வந்து மெட்டல் ஸ்டாக்ஸ் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோபஸ்டான ஒரு க்ரோத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அது மாதிரி மெட்டல் ஸ்டாக்ஸ் வந்து வேர்ல்டு வைடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிமாண்ட் இருக்குது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கனால மெட்டல்ஸில் ஃபுல்லாக எப்பயுமே வந்து பயங்கரமாக ஒரு ரேலி தான். வேதாந்தாவும் அதே மாதிரி தான், டாடா ஸ்டீலும் அதே மாதிரி தான். ஏன்னா டாடா ஸ்டீலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 185 வரைக்கும் போயிட்டாங்க ஒரு ஷேரோட ப்ரைஸ். அதே தான் நீங்கள் வந்து சேலுக்கும் பார்த்தீங்கன்னா 143 போயிருக்காங்க. இது வந்து ஆல் டைம் ஹைன்னு கேட்டால் எஸ், கண்டிப்பாக பயங்கரமான ஒரு ரேலி சேலை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து அவங்களுடைய Q2 results அவ்வளோ தான் அடுத்து வரப்போகுது. அதனால் வந்து ஏன்னா Q1 ரிசல்ட்ஸும் நல்லா பயங்கரமாக ஒரு ரோபோஸ்ட்டாக காட்டினால Q2 ரிசல்ட்ஸும் பயங்கரமாக இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அது மாதிரி அடுத்து ஒரு 5 இயர்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் ஸ்டாக்ஸ் வந்து பயங்கரமாக ஒரு டிரைவ் பண்ண போகுது நம்மளுடைய மார்க்கெட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நம்பிக்கை இருக்கிறனால இன்வெஸ்டர்ஸ் கிட்ட பயங்கரமான ஒரு ரேலி கொடுத்துருக்காங்க. கோல் இந்தியாவுடைய Q2 results வந்திருக்கு. Q2 results வந்து அந்தளவுக்கு நல்லா இல்லை. ஏன்னா வந்து அவங்களுடைய இயர் ஆன் இயர் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் 30% வரைக்கும் டிக்ரீஸ் ஆயிருக்காங்க. அவங்களுடைய ரெவன்யூஸ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3% வரைக்கும் விழுந்திருக்கு. ஏன்னா அவங்களோட லாஸ்ட் குவார்டரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ரிசல்ட்ஸ் வந்து நல்லா இல்லை. லாஸ்ட் குவார்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரெவன்யூ அண்ட் நெட் ப்ராஃபிட் வந்து நெகட்டிவாக தான் காட்டியிருந்தாங்க. இதே சமயம் வந்து இந்த குவார்டருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ரிசல்ட்ஸ் நல்லா இல்லை. ஏன்னா அவங்களுடைய 30% வந்து இயர் ஆன் இயர் ட்ராப் ஆயிருக்கு ப்ராஃபிட்டில் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து அந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு அடிதான். அதுவும் இல்லாத இப்போ ஏன்னா ஃபுல்லாக எல்லாமே க்ரீனு ரினியூவபிள்ஸ்னு போயிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் கோல் அப்படின்றது தான் அது கோல் இந்தியாவே, அது வந்து நம்மளுடைய ஸ்டேட் ஓன் தான், கவர்மெண்டோட இது. அதில் வந்து பார்த்தோன்னா இவ்வளோ பெரிய ஒரு ரெவன்யூஸ் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுக்கும்போது வந்து இது மாதிரி டிக்ளைன் ஆகிட்டு இருக்குது அப்படின் போது பிஎஸ்யூனாவே மேக்ஸிமம் போக மாட்டாங்க. ஏன்னா பப்ளிக் செக்டரில் இருக்கக்கூடிய அண்டர்டேக்கிங்ஸில் மேக்ஸிமம் வந்து ஒரு சில இன்வெஸ்டர்ஸ் போக மாட்டாங்க. அப்படி இருக்கிற அதே சமயத்தில் அவங்களுடைய ரெவன்யூஸும் அவங்களுடைய ப்ராஃபிட்ஸும் வந்து இந்த அளவுக்கு டிக்ளைன் ஆகிட்டே இருக்குன்ற போது நெக்ஸ்ட் அந்த ஸ்டாக்கோடைய ஃபியூச்சர்ன்றது கொஞ்சம் கேள்விக்குறி மாதிரி தான் இருக்குது. பட் பொறுத்து வந்து பார்க்கலாம் நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. கவர்மெண்ட் ஆஃப் சிங்கப்பூர் வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது கவர்மெண்ட் ஆஃப் சிங்கப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓவரால் நம்மளுடைய பிஎஸ்சியில் வந்து 57 ஸ்டாக்ஸை வந்து அவங்க ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 12 ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60% வரைக்கும் ரேலி கொடுத்துருக்கு இந்த 2025 மட்டும். அது என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து எது எதெல்லாம் நெகட்டிவ் கொடுத்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா Varun beverages, Triveni turbines, Kalyan jewellers, international geological இன்ஸ்டியூட்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டாக்காக இருக்கட்டும், பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25லேருந்து 42% வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்லிப் ஆயிருக்காங்க இவங்களுடைய ஷேரோடைய ப்ரைஸில். மற்றவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு 12 ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரேலி கொடுத்துருக்காங்க. ஸோ அது நெக்ஸ்ட் என்னென்னு பார்க்கலாம். அக்வாட்டாஸ் கெமிக்கல்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஸ்டாக்ல வந்து அவங்க ஹோல்டிங்ஸ் வச்சிருக்காங்க. அதோடைய ஸ்டாக்கோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 60% வரைக்கும் இருக்குது இந்த ஃபிஸ்கல் இயர் 2025 மட்டும். கிட்டத்தட்ட 1074 ரூபாயிலேருந்து இப்போ 1715 ரூபா ஒரு ஸ்டாக்கோடைய ப்ரைஸ் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 700 ரூபாய் வரைக்கும் ஏறி இருக்குது அக்வாட்டஸ் கெமிக்கல்ஸில் சிங்கப்பூர் கவர்மெண்ட்டுக்கு. அதே மாதிரி நெக்ஸ்ட் அவங்களோட ஹோல்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஃபினான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 58% வரைக்கும் ரேலி காட்டியிருக்காங்க இந்த 2025 மட்டும். ஸோ அவங்களுடைய ஷேரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 682லேருந்து இன்றைக்கி 1025 வரைக்கும் போயிருக்கு. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேஜராக ஒரு பெனிஃபிஷியர். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஈச்சர் மோட்டார்ஸ் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 45% வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஷேரோடைய ப்ரைஸ் வந்து ஹைக் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 4800 ரூபாயிலேருந்து 6999 வரைக்கும் போயிருக்கு அந்த ஷேரோட ப்ரைஸ். ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு க்ரோத் இருக்குது. ஹிண்டால்கோ இண்டஸ்ட்ரீஸ் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 41% வந்து ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா SBI life insurance company, next வந்து பார்த்தீங்கன்னா எண்டூரன்ஸ் டெக்னாலஜிஸ், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாருமே வந்து பயங்கரமாக ஒரு பாசிட்டிவ் கொடுத்துருக்கு சிங்கப்பூர் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து SRF, Bharti Airtel, Tata consumers இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில பர்சன்டேஜ் வரைக்கும் ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. ஸோ சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் கோடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மார்க்கெட் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எல்லாமே பாசிட்டிவே இல்லை, பயங்கரமாக எல்லாமே நெகட்டிவ் அப்படிலாம் இல்லை, எல்லாமே ஒரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு. ஏன்னா வருண் பீவரேஜஸ் எல்லாம் வந்து 525 ரூபாயிலேருந்து வந்து 415 ரூபாய்க்கும் விழுந்துட்டு இப்போ திரும்ப ஒரு 460 470 ரூபாய் வரைக்கும் ஏறிட்டு இருக்குது மார்க்கெட்டில். ஸோ இது மாதிரியெல்லாம் ஒரு சில ஸ்டாக்ஸ் இருக்குது. பட் இவங்களுக்கு வந்து பயங்கரமாக நெகட்டிவ்லேயே போயிட்டு இருக்க ஸ்டாக்னால எதுவுமே கிடையாது. எல்லாம் சின்ன சின்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அதெல்லாம் வந்து அதை தாண்டி அவங்க வந்துருவாங்கன்றது நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அவங்களுடைய அந்த சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து நம்மளுடைய இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்றது நம்ம இதையும் யோசிச்சுக்கணும். ஏன்னா நம்ம இந்தியன் எக்கானமி வந்து வீழ்ந்துட்டு இருக்கு அப்படிலாம் நம்ம நினச்சிக்க தேவையில்ல. ஏன்னா மற்ற கவர்மெண்ட்ஸ் வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அப்போ அவங்க யோசியம் பண்ண மாட்டாங்க. ஸோ இதுவே நம்ம கருத்தில் எடுத்துக்கலாம். செக்டார் வைஸ் பர்ஃபார்மன்ஸை பார்க்கலாம். நிஃப்டியில் இன்னைக்கு வந்து ஆயில் அண்ட் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து லீடிங்காக இருந்தாங்க மார்க்கெட்டை மேலே கொண்டு போகிறதுல. கிட்டத்தட்ட அவங்க ஒரு 2.5% வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓவரால் செக்டர் வந்து பாசிட்டிவ் கொடுத்துருந்தாங்க. அதுலேயும் நம்ம ஏன்னு சொல்லிட்டு ரீசன் நம்ம தேடும் போது Reliance வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1500 ரூபாய் தாண்டிடுச்சு ஒரு ஷேரோடைய ப்ரைஸ். கிட்டத்தட்ட இது வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் இது நடக்கிறது. ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா 1360 ரூபாய் அதிலெல்லாம் கூட நான் கன்சிடர் பண்ணியிருக்கேன் அந்த ரிலையன்ஸோடைய ஷேரை. அந்த அளவுக்குலாம் நம்மளுக்கு கிடைச்சது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் ஒரு அவங்களோட Q2 results எல்லாம் வந்து பின்னாடி 1430, 1460 அந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1500 கிராஸ் பண்ணி ஃபஸ்ட் டைம் வந்து 1500 கிராஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதத்துக்குள்ள இப்போ தான் வந்து அந்த அளவுக்கு போயிருக்காங்க. ஆயில் அண்ட் கேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயிலோடைய Q2 results வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. Q2 results வந்து பார்க்கும்போது மார்க்கெட்டோட எக்ஸ்பெக்டேஷன் எல்லாத்தையுமே பீட் பண்ணி நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு Q2 results கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய கிராஸ் ரிஃபைனிங் மார்ஜின் GRM சொல்லுவாங்க. அது வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய ஒரு பேரலுக்கு வந்து அவங்களுக்கு $2 இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து $10 மாறி இருக்கு அவங்களுடைய ஒரு பேரலுக்கான அவங்களுடைய GRM. So இது வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூஸ் வந்து நல்லா அதிகப்படுத்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்ஸும் வந்து நல்லா சூப்பராக கொடுத்துருக்கு. இதே அதில் இருக்கக்கூடிய காம்படிட்டர்ஸ் அதாவது ONGC அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்டி மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்ஸ் நல்ல ஒரு ஹைக் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் அண்ட் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாசிட்டிவான மூமெண்டம். ஸோ இது எல்லாமே இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆயில் அண்ட் கேஸ் ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2.5% வரைக்கும் ஏறி இருக்கு. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் வந்து லீடிங்காக வந்து பர்ஃபார்ம் பண்ணி மேலே கொண்டு போகிறதுல முக்கியமான ரோல் வகிச்சவங்க பார்த்தீங்கன்னா ஆயில் அண்ட் கேஸ் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டியோடைய எனர்ஜி செக்டர், அதாவது அதான் நம்மளுடைய அதானி டோட்டல் கேஸாக இருக்கட்டும், அதானி கிரீன் இவங்களா இருப்பாங்களா, அவங்களோட Q2 results எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதாவது ஆயில் ரிலேட்டட் இருக்கக்கூடியதான அவங்க ரினியூவல்ஸ்லாம் இருக்கக்கூடியவங்க. அதான் நிஃப்டி எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நல்ல ஒரு பாசிட்டிவ் கொடுத்தது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிஃப்டி கமாடிட்டிஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிஃப்டி மெட்டல், அதாவது இன்னைக்கு டாடா ஸ்டீலோட ஷேர் பிரைஸ் எல்லாம் அதான் பயங்கரமான ஒரு ஹைக்குன்னு சொல்லிட்டு மினியே நம்ம பார்த்துருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா SAIL மற்ற ஸ்டீல் செக்டருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பயங்கரமாக ஒரு ரேலி கொடுத்துருக்காங்க. வேதாந்தம் நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு இதில் வந்து மூவ் ஆகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களுடைய ஷேரோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 420 ரூபாய் 22 ரூபாயெல்லாம் கூட கன்சிடர் பண்ணியிருக்கோம். அந்த ரேஞ்சில் இருந்தது. இப்போ ஒரு 40 நாள் 45 நாளில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபாய் நெருங்கிட்டு இருக்குது. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18% வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க வேதாந்தாவும். ஸோ இது மாதிரி எல்லாமே வந்து அந்த ஒரு மெட்டல் செக்டர் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து பாசிட்டிவான ஒரு Q2 results எல்லாம் இருக்கனால எல்லாமே பயங்கரமாக கொண்டு போயிட்டு இருக்கு. மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா Q1 results அப்போ வந்து தொடர்ந்து டவுன் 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 இருந்துச்சு. அதே டைமில் போட்டு ட்ரம்ப்போடைய டேரிஃபும் போட்டு நம்மளை சாத்தனால அன்றைக்கி மார்க்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா Q1 எக்ஸ்பிரஸ்னு சொல்லக்கூடிய அந்த டெலிவரி பார்ட்னர்ஸ், அதாவது இந்த ஃப்ளிப்கார்ட்டுக்கெல்லாம் அவங்க வந்து நல்ல பார்ட்னர். அதாவது நம்மளுக்கு ஃப்ளிப்கார்ட்டில் நம்ம ஆர்டர் பண்ணும்போது அவங்க வந்து நம்மளுக்கு டெலிவரி பர்சன்ஸ் கொடுப்பாங்களா, அதில் வந்து ப்ளூ டாட் எக்ஸ்பிரஸ்னு சொல்லிட்டு அந்த பேக் மாட்டிருப்பாங்க, அதில் தான் வந்து கொடுப்பாங்க. அவங்க எல்லாமே வந்து கேட்டால் நாங்கள் வந்து இந்த மாதிரி ப்ளூ டாட் எக்ஸ்பிரஸ் அதில் வந்து வேலை செய்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க அந்த கம்பெனியில். இது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இது வந்து டெலிவரி ஏஜென்ட் தான். இவங்க வந்து சவுத் ஏஷியாலே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு அது லார்ஜஸ்ட் நெட்வொர்க் வச்சிருக்கக்கூடிய ஒரு டெலிவரி பார்ட்னர் கம்பெனி. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளிப்கார்ட் அது மாதிரி இன்னும் நிறையா அந்த மாதிரி எதனா நம்ம ஆன்லைன் ஆர்டர்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நல்லா ஒரு டைப்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த டோர் டு டோர் டெலிவரி இது மாதிரி பண்ணுறது, அப்புறம் வந்து ஏர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அந்த கண்ட்ரிஸ் கொண்டு போகிறது, இது மாதிரி எல்லாம் பண்ணுறாங்களா, அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ டாட் எக்ஸ்பிரஸ்னு சொல்லிட்டு இதில் நிறையா வந்து ஃபியூச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இன்வெஸ்டர்ஸும் இதுக்கு முன்னாடி பேசியிருக்காங்க. என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு சில, ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக அவங்களுடைய ப்ராஃபிட்ஸ் எல்லாம் எல்லாமே இருந்துச்சு, நெகட்டிவ் தான் இருந்துச்சு ரிட்டர்ன்ஸ் எல்லாமே. ஸோ அந்த டைம் என்ன சொல்லுவாங்க, இது வந்து நல்லா ஃபியூச்சர் இருக்குது, ஸோ இதை வந்து நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் நம்ம வந்து அந்த அதோட ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோஸ், அதுக்கப்புறமா அவங்களுடைய ROE, return on equity இதெல்லாம் பார்த்தது ஓகே, இது வந்து பெருசாக இல்லை இந்த கம்பெனி, நம்ம வந்து கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் தங்கியிருப்பாங்க அந்த டைமில். பட் வந்து அதுக்கு ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில இன்னொரு தரப்பு என்ன சொல்லுவாங்கன்னா, ஆல்ரெடி யார் கம்பெனியாக இருந்தாலும் அவங்களுடைய அந்த ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் எல்லாம் அதிகமாக இருந்தாலும் பட் அவங்க வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும்போது அவங்களுடைய இது வந்து ஏறிட்டே தான் போகும். அதனால் வந்து நீங்கள் பயப்படாமல் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் ஒரு சிலர் வந்து பயந்துட்டு நம்ம அது மாதிரிலாம் வாங்காமல் இருந்திருப்போம். அந்த சமயத்தில் இப்போ வந்து அவங்களுடைய அக்யூட் ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நல்ல ஒரு பேரடியாக இருந்திருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஒரே நாள் அவங்களோட ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20% வரைக்கும் ஏறி இருக்குது. இது வந்து பயங்கரமான ஒரு இதான்னு கேட்டிங்கன்னா எஸ், கண்டிப்பாக அது மாதிரி தான். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 5500, 5700, 800 ரூபாய் இந்த ஒரு ஷேரோடைய ப்ரைஸ் இன்றைக்கி வந்து 6500 ரூபாய் வரைக்கும் போயிருக்குன்னா நம்ம இதுலேருந்தே புரிஞ்சுக்கணும் அவங்களுடைய அந்த ரிசல்ட்ஸ் வந்து எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு, இது வந்து எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க, ஃபியூச்சர் எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த டெலிவரி பார்ட்னர்ஸ் இந்த மாதிரி கம்பெனி, அதனால தான் இந்த ஸ்விக்கி, ஓலா, அப்புறம் ஜொமேட்டோ, அதாவது எட்டர்னல் இந்த மாதிரி ஷேர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரிசல்ட்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது வந்து நல்லா பெருசாக ப்ராஃபிட் பண்ணலாமே அவங்களோட ஷேர் ப்ரைஸ் வந்து ஒரு சில நாள் ஏறும். எதுக்காகனா இந்த மாதிரி இவங்களாம் ஃபியூச்சர் நினச்சி நினச்சி நம்ம போடும்போது அதில் ஏன்னா ஒரு குதிரை தான் வந்து பார்த்தீங்கன்னா பந்தயம் அடிக்கும், மற்றவங்களாம் விழுந்துருவாங்க சொல்லுவாங்க. அது யார் நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதை வந்து கரெக்டாக கணிச்சு அடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த டைமில் இவங்க வந்து இந்த மாதிரி ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கிறது கண்டிப்பாக ஒரு மேஜரான ஒரு பாசிட்டிவ் அந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும். These are the major updates நீங்கள் பொறுத்த வரைக்கும். அடுத்தடுத்த அப்டேட்ஸில் நான் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். தமிழ் மில்லியனர்ஸ் கூட இணைஞ்சிருங்க.